வணக்கம் நண்பர்களே. ஒரு கடினமான தேர்வு, எல்லா கொஸ்டினும் கொடுத்துட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய உட்காந்து சிலபஸ் ஃபுல்லாக கரைச்சி குடிச்சு பயங்கரமாக ஹோம் ஒர்க் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பரீட்சையில் நாளைக்கு நான் பாஸ் அப்படின்னு நினச்சி வர்றவன்ட்ட சிலபஸ்லேயே இல்லாமல் ஒரு கேள்வி கேட்டால் எப்படி எழுதுவான்? அந்த மாதிரி நிலமை தான் பாகிஸ்தானுக்கு. Abhishek Sharma தூக்கிட்டா மொத்த இந்தியாவும் காலி, அதனால் ஈஸியாக அவனை சாச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லி Abhishek Sharma ஸ்கெட்சு போட்டு பிளான் பண்ணி ஹோம் ஒர்க் பண்ணி வந்து தூக்கிட்டாங்க. ஆனால் dilek varma ன்னு ஒருத்தன் வந்து மொத்த பாகிஸ்தான் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டான். அதாவது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னால நமக்கு பரபரப்பாக இருக்கும். அதுவும் ஃபைனல், நாற்பத்தோரு வருஷம் கழித்து ரெண்டு டீம் மோதுது. சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஓப்பனிங் வந்து ரொம்ப மெதுவாக ஆரம்பிச்சானுங்க. அதே மாதிரி நோ லாஸில் விளாண்டு இருக்கும்போது நமக்கே பயமாயிடுச்சு, நிறைய ரன் அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்தான் பாருங்க சக்கரவர்த்தி, varun chakkaravarthu வந்து அந்த பக்கர் ஜமான் ஃபர்ஹான் ரெண்டு விக்கெட்டை தூக்கி விட்டான். இல்லை அப்படின்னா இந்தியா வந்து அவ்வளோதான். ஏன்னா மேட்ச் ஜெயிச்சோன்னு மஞ்சரேக்கர் வந்து பேட்டி எடுக்க வந்தான். குல்தீப் யாதவும் நம்ம varun chakkaravarthu வைக்கும் போது குல்தீப் யாதவ் நாலு விக்கெட் எடுத்திருக்கான். ஆனால் என்ன சொல்கிறான் மஞ்சரேக்கர், அதிரடியாக விளாண்ட ரெண்டு பேட்ஸ்மேன் அவுட் ஆக்குனது varun chakkaravarthu. இல்லை இந்தியா மேட்ச் கையை விட்டு போயிருக்கும், முதல்ல அங்கே போய் பேட்டி எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன். அப்போ நார்த் இந்தியனுக்கே தெரியுது தமிழன் தாண்டா பெஸ்ட்டு, பிளான் பண்ணி தூக்குறான். அதுவும் பார்த்தீங்கன்னா varun chakkaravarthu மொதல் பால் போடுவான் சிக்ஸு, நெக்ஸ்ட் பால்லேயே பார்த்தீங்கன்னா கேட்ச்சு. ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி பிளான் பண்ணி தூக்குனான். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அந்த ரெண்டு பேரும் அவுட் ஆனதுக்கப்புறம் சிங்கிள் டிஜிட் தான் எல்லாருமே ஆல் அவுட் ஆகிட்டானுங்க. அதே மாதிரி இந்தியா பேட்டிங் பண்ண வர்றப்ப சொல்லி சொல்லி மூணு விக்கெட் எடுத்துட்டானுங்க. நம்ம ஆளுக்கு ப்ரெஷர் ஏறிடுச்சு, அவ்வளோதான் நினச்சோம். ஆனால் dilek varma வந்து நின்றுட்டான். நான் இருந்து கடைசி வரைக்கும் ஜெயிச்சு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்லோ பாலை தொடவே இல்லை. அதே மாதிரி shivam dube, நம்ம சாம்சங் ரெண்டு பேரும் வந்து நல்ல கம்பெனி. அதுவும் பார்த்தீங்கன்னா dilek varma நாலு சிக்ஸு பொழந்து எடுத்துட்டான். அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு தமிழ் படத்தை கூட சொல்லுவாங்க, நான் பாம் அங்கே வச்சுருக்கேன்னு நினச்சியா, அங்கே வைக்கிறடா உன் மடியிலே வச்சுருக்கேன்னு சொல்லி. சர்மா தான் பாம்புன்னு நினச்சாங்க, ஆனால் வர்மாவில் வச்சுருக்காங்க. நம்மளால் டெஸ்ட்டு போட்டு தாக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா ஜெயிச்சு முடித்தோடனையும் பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சர் மோஷின் நக்வி, அவன் தான் ஏசியா கவுன்சில் தலைவராகவும் இருக்கிறான். அவன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம ஆளுகள் கொன்னாங்க இல்லையா, அவங்களோட இறுதி சடங்குல போய் கலந்துக்கிட்டதுனால அவங்க கையில் கோப்பையை வாங்க மாட்டேன்னு சொல்லி நம்ம ஆளுங்க வெறும் கையிலேயே வந்து கொண்டாடி இருக்காங்க. பாகிஸ்தானை இதை விட அசிங்கப்படுத்த முடியாது. அதாவது எப்படின்னா, முக்கியமான இடங்களில் வந்து நம்ம ஜெயிச்சுட்டு போட அவங்க கையில் கோப்பையை வாங்க மாட்டேங்கிறது எவ்வளோ கேவலம்னு பாருங்கள். இனிமேல் ஒவ்வொரு பாகிஸ்தானும் யோசிப்பான், இந்தியா கிட்ட போய் நின்னோம்னா ஓரளவுக்காக கெத்து இருக்கணும், சும்மா வந்து சம்பவம் பண்ண முடியும். நீ போய் வங்காளதேசம், இந்த ஓமன், யூஏஇ, இலங்கைகிட்ட போய் சண்டை போடு, இந்தியா வரையும் ஸ்ட்ராங்கான டீம்கிட்ட வந்தேன்னா அசிங்கப்பட்டு தான் போகணும். ஸோ கங்க்ராச்சுலேஷன் இந்தியா, சூப்பராக ஜெயிச்சு இந்தியா மானத்தை காப்பாற்றிட்டீங்க. Well done.